அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா. இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பொழுதுகள். பொழுது என்பது காலம் என்று பொருள்படும். அது சிறுபொழுது பெரும்பொழுது என இரண்டாக பிரிக்கப்படுகிறது. சிறு பொழுதுகள் 5, பெரும்பொழுதுகள் 6. சிறுபொழுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் 24 மணி நேரத்தை கணக்கிடப்படக்கூடியது. பெரும்பொழுது என்பது ஒரு ஆண்டில் உள்ள 12 மாதங்களை கணக்கிடப்படக்கூடியது. அதனால தான் பெரும்பொழுதுக்கு நீண்ட கால பிரிவுகள் இருப்பதனால் அதுக்கு பெரும்பொழுது என்ற பெயர் உண்டு. சிறு பொழுதுகள் அப்படின்னு பார்த்தா 24 மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா 60 நாழிகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு நாழிகை அப்படின்னா 24 நிமிடங்கள். ஒவ்வொரு சிறுபொழுதுக்கும் 10 நாழிகை. அப்போது ஒவ்வொரு சிறுபொழுதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா 4 மணி நேரம் கணக்கிடப்படக்கூடியது. பொழுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த புகைப்படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். சிறுபொழுதுக்கு 24 மணி நேரம், பெரும்பொழுதிற்கு 12 மாதங்களுடைய புகைப்படம் இருக்குது. சிறுபொழுது நம்பியாசிரியர் அவருடைய நூற்பால மாலை, யாமம், வைகறை, ஏற்படு காலை, வெங்கதிர் காயும் நண்பகல் என ஐவகை சிறுபொழுது ஐவகைத்து ஆகும் என குறிப்பிடுறாரு. 5 சிறுபொழுதுகளை தான் குறிப்பிடுறாரு. மாலை 6லேருந்து 10 மணி வரை, யாமம் 10ல 2 மணி வரை, நல்ல இரவு சொல்லக்கூடியது நள்ளிரவத்தை யாமம் அப்படின்னு சொல்கிறோம். வைகறை என்பது விடியற் பொழுது, சூரியன் உதயத்திற்கு முன்பாக பளபளப்பாக இருக்கும் அந்த பொழுது தான் வைகறை பொழுது. உழவர்கள்லாம் வேலைக்கு போவாங்க வைகறை பொழுதில் 2 மணிலேருந்து 6 மணி வரை. காலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 6லேருந்து 10 மணி வரை சூரியன் உதயத்தை சொல்கிறது. நண்பகல் உச்சி வெயில் 10லேருந்து 2 மணி வரை உள்ளது அது நண்பகல். ஏற்பாடு என்பது எல் என்றால் சூரியன், பாடு என்றால் மறைதல், சூரியன் மறையும் வேலை. சூரியன் அப்படியே மேற்கு நோக்கி போய் மறையக்கூடிய அந்த வேலை பொழுது தான் ஏற்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் 6 சிறுபொழுது சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே சிறுபொழுது 5ன்னு தான் சொன்னோம். சிறுபொழுது 5. ஆனால் தொல்காப்பியர் சொல்லும்போது வைகரையும் காலையும், அந்த காலை என்ற சொல்லுக்கு தான் விடியல் அப்படிங்கிறாரு தொல்காப்பியர். வைகறை விடியல் இரண்டும் மருதத்திற்குரியதாகவே சொல்லப்படுது. இந்த புகைப்படத்தை நல்லா உற்று பார்த்தா தெரியும். ஒவ்வொரு புகைப்படமும் அதனுடைய பொழுதுகளை அப்படி வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
பெரும்பொழுது நம்பியாசிரியர் கூறும்போது காரே கூதிர் முன்பனி பின்பனி சீரில வேனில் வேனில் என்றாங்கு இருமூன்று திறத்தது திரிபெரும் பொழுதே என்று குறிப்பிடுறாரு. காரே என்பது கார்காலம், கூதிர் என்பது கூதிர் காலம், முன்பனி என்பது முன்பனி, பின்பனி என்பது பின்பனி காலம், சீரிழவேனில் என்பது இளவேனில் காலம், வேனில் என்பது முதுவேனில் காலம். இதை ஒரு வருடத்தை ஒவ்வொரு பருவத்திற்கும் இரண்டு இரண்டு மாதங்களாக கணக்கிடுறாங்க. இப்போ கார்காலம் என்பது நல்ல மழைக்குரிய காலம், ஆவணி புரட்டாசி, இப்போ தான் மழை தொடங்கக்கூடிய காலம். கூதிர் என்பது ஐப்பசி கார்த்திகை காலம், குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். முன்பனி என்பது பனி அதிகமாக இருக்கும் மார்கழி தையில். பின்பனி காலம் என்பது பனி குறைவான உள்ள காலம், மாசி பங்குனி. இளவேனில் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி, வெயில் தொடங்குற காலம். முதுவேனில் என்பது வெயில் உச்சத்தில் இருக்குது, ஆனி ஆடி. இதை முதல்ல கார்காலத்தை பொறுத்தவரையும் ஆவணி புரட்டாசி ஞாபகம் வச்சுன்னா அப்படியே வரிசையாக ரெண்டு ரெண்டு மாதங்களை தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே வரலாம். ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடின்னு. முடிகிறதையும் தொடங்குறதையும் நினைவில் வச்சுட்டா போதும். முடிகிறது பார்த்தீங்கன்னா முதுவேலி காலத்தில் ஆனி ஆடி இரண்டு எழுத்துக்களை கொண்டு முதல் எழுத்து ஆ ஆ என்று தொடங்கக்கூடியதாகவே இருக்கின்றது முதுவேனில். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டா எளிமையாக நம்ம 6 பருவங்களை ஞாபகம் வச்சுக்கலாம். சிறுபொழுதுக்கும் பெரும்பொழுதுக்கும் தொல்காப்பியர் நம்பியாசிரியரும் பயன்படுத்தக்கூடிய நூற்பாக்களை இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். காரும் மாலையும் முல்லை என்று தொல்காப்பியர் பதிவு பண்ணுறாரு. அதே நம்பியாசிரியர் சொல்லும்போது மல்கு கார் அப்படின்னு பயன்படுத்துகிறார். மல்கு கார் மாலை முல்லைக்கு உரிய. அடுத்து குறிஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி கூதிர் யாமும் என்பனார் புலவர் என்று தொல்காப்பியர் பயன்படுத்துகிறாரு. அந்த பனி எதிர் பருவம் உரித்தன மொழிவு என்று தொல்காப்பியர் பயன்படுத்துகிறார். பனி எதிர் பருவம்னா முன்பனி காலம். அதே நம்பியாசிரியர் சொல்லும்போது கூதிர் யாமும் முன்பனி என்று இவை ஓதிய குறிஞ்சி, குறிஞ்சிக்கு சொல்லும்போது ஓதிய குறிஞ்சின்னு சொல்கிறாரு, உரிய ஆகும். மருதம் வைகறை விடியல் மருதம். மருதத்துக்கு தான் தொல்காப்பியர் வந்து வைகரையும் விடியல் பொழுது, அந்த விடியல்ங்கிறத நம்ம காலை பொழுதுன்னு சொல்கிறோம். அந்த விடியல் பொழுது இரண்டு இதையும் மருதத்திற்கே பயன்படுத்துகிறார், வைகறை விடியல். அதே நம்பியாசிரியர் சொல்லும்போது இருள் புலர் காலை அப்படிங்கிறார். இருள் நீங்குகின்ற அந்த காலை பொழுது. காலை என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தா நம்பியாசிரியர். விடியல் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யாருன்னா தொல்காப்பியர். அது ரொம்ப உற்று கவனிக்கணும். இருள் புலர் காலை மருதத்திற்கு உரித்தே. பெரும்பொழுதுகளை சொல்லும்போது நம்பியாசிரியர் மருதம் நெய்தல் என்று இவை இரண்டிற்கும் உரிய பெரும்பொழுது இரு மூன்றுமே என்று பயன்படுத்தார்.
நெய்தல் ஏற்பாடு நெய்தல் ஆதல் மெய்பெறத் தோன்றும் என தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. நெய்தலுக்கு சிறுபொழுது ஏற்பாடு. நம்பியாசிரியர் சொல்லும்போது வெய்யோன் பாடு அப்படிங்கிறாரு. வெய்யோன் பாடு நெய்தற்கு உரித்தே. பெரும்பொழுதுகளை நம்பியாசிரியர் பட்டியலிடுறாரு. மருதம் நெய்தல் என்று இவை இரண்டிற்கும் உரிய பெரும்பொழுது இரு மூன்றுமே அப்படிங்கிறாரு. அப்போ மருதத்திற்கும் நெய்தலுக்குமே இரு மூன்றுனா 6 பெரும்பொழுதுகள் உடையது. தொல்காப்பியர் வந்து இப்போ 6 பெரும்பொழுதுகளை பட்டியலிடலை, தனியான நூற்பாலை குறிப்பிடலை. ஆனால் உரையாசிரியர் இளம்பூரணர் 6 பெரும்பொழுதுகளும் மருதற்கு நெய்தலுக்கும் உரியது அப்படிங்கிறாரு. அடுத்து பாலை. நடுவுநிலை திணையே நண்பகல் வேனிலோடு முடிவுநிலை மருங்கின் முன்னிய நெறித்தே என குறிப்பிடுறாரு. நடுவுநிலை திணையாகிய பாலை நிலையத்திற்கு நண்பகல் சிறுபொழுதும், வேனில் என்பது இளவேனில் முதுவேனில் என்பது பெரும்பொழுதாகவும் சுற்றாரு. அடுத்து ஒரு நூற்பாலை பார்த்தீங்கன்னா ஒன்றை சேர்க்கிறாரு. பின்பணிதானும் உரித்தன மொழிப, பின்பணியும் பாலினத்திற்குரிய பெரும்பொழுதுன்னு குறிப்பிடுறாரு. நம்பியாசிரியர் சொல்லும்போது வேனில் நண்பகல் பின்பணி என்று இவை பான்மையின் உரிய பாலை தனக்கே. தொல்காப்பியரும் நாற்கவிராசர் நம்பியும் இருவரும் சிறுபொழுதுகளையும் பெரும்பொழுதுகளையும் ஒரே மாதிரி தான் பட்டியலிடுறாங்க. ஆனால் நூற்பாக்களை பயன்படுத்துகின்ற போது சொற்கள் மட்டும் சில இடங்களில் வேறு வேறு சொற்களை கையாளுறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் உற்று கவனிக்கணும். ஐந்து நிலத்திற்கும் சிறுபொழுது பெரும்பொழுதுகளை தொல்காப்பியர் நாற்கவிராசரும் எவ்வாறு கூறுறாங்கிறத அந்த பட்டியலில் போட்டிருக்கேன். இப்போ குறிஞ்சி அப்படின்னா யாமம், நல்ல இரவு, இந்த சாமத்து வேளையில் அப்படின்னு சொல்லுவாங்க. வர்றேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிராமத்தில் பேசுவாங்க. அப்போ யாமம், குறிஞ்சினா யாமம். பாலை என்பது நண்பகல், நல்ல பகல். முல்லை என்பது மாலை. ஆணிரைகள் மேய்க்கச் சென்ற ஆயர்கள் மாலை பொழுதுதான் வீடு திரும்புவாங்க. அதான் முல்லைக்கு மாலைன்னு சொல்கிறோம். மருதம் என்பது வைகறை விடியல். இது தொல்காப்பியர் இந்த சொல்ல பயன்படுத்துகிறாரு. நம்பி ஆசிரியர் இருள் புலர் காலைங்கிறது. இங்கே தான் சொல்லு தான் வேறுபடுது, ஆனால் ரெண்டும் ஒரே பொருளை தான் குறிக்குது. அப்போ மருதத்தில் வந்து உழவர்கள் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்பாக வயலுக்கு போயிடுவாங்க. அதான் வைகறை விடியல், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல் என்பது ஏற்பாடு, சூரியன் மறையும் வேலை, எல் கூட்டல் பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூரியன் மறைகின்ற வேலையில் தான் பரதவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போவாங்க. அதுதான் ஏற்பாடு அப்படிங்கிறாங்க. நம்பியாசிரியர் சொல்லும்போது வெய்யோன் பாடு அப்படிங்கிறாரு. அந்த சொல்ல கவனம் வச்சு வெய்யோன் பாடு என்பது நம்பியாசிரியர் கூறுகிறார். அதே மாதிரி சிறு பொழுதுகளை பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு, குறிஞ்சி என்றாவே குளிர்காலம் தான் சொன்னோம். அப்போ கூதிரும் முன்பணியும். அதுக்கு தான் நம்பியாசிரியர் சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா, முன்பணிக்கு பனி எதிர் பருவம் அப்படின்னு சொல்ல பயன்படுத்துகிறார். பனி எதிர் பருவம்.
பாலைநிலத்திற்கு பெரும்பொழுதுகள் பார்த்திங்கன்னா இளவேனில், முதுவேனில், பின்பனி காலம் இரண்டுக்குமே அப்படி தான் இருவரும் சொல்கிறாங்க. முல்லைக்கு வந்து கார்காலம் அப்படின்னு சொல்கிறாரு தொல்காப்பியர். அதே நாற்கவிராசர் நம்பி மல்கு கார் அப்படின்னு பயன்படுத்துகிற சொல்ல. மருதத்துக்கும் நெய்தலுக்கும் சொல்லும்போது ஏற்கனவே சொன்ன இளம்பூரணர் வந்து குறிப்பிடுறாரு. தொல்காப்பியர் தனியாக ஒன்றை பதிவு பண்ணலை. ஆனால் நாற்கவிராசர் நம்பி பார்த்திங்கன்னா 6 பெரும்பொழுதுகளை தனது நூற்பாவில் பதிவு பண்ணியிருக்காரு. நன்றி. அடுத்த வகுப்பில் வேறு தலைப்புடன் சந்திக்கின்றேன்.